வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களது ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி, தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு எட்டில் இருக்கார். ஸோ கொஞ்சம் வந்து நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஒன்று நான்கு எட்டுன்னும் போதே தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி நாளில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள், வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்களில் வரலாம். மற்றபடி வந்து பேசும்போது ஒரு பிடிவாதம் இருக்கும். ஸோ அதை தளர்த்திட்டிங்கனாலே போதும், குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி வரும். ஏன்னா அது பிடிவாதத்தால் தான் நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ காரிய தடையோ வரும். ஸோ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே, விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் ஓட்டுறதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட நடவடிக்கைகள் வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னடா இந்த புள்ள இந்த மாதிரி நடந்துக்குதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. மூத்த சகோதரர்கள் நண்பர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி ஏழாம் அதிபதியான புதன், ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அதுக்கான அலைச்சல்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு திங்கள் செவ்வாயில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே லாபகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான புதனும் பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் பிரயாணங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளியூர் பிரயாணம் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அப்பா சார்ந்த உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயம் இருக்குங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி எந்திரங்கள். சூரியன் சூரியன் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை கொடுக்கும். பிரயாணங்களால் லாபம் வருமானம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த பிரயாணங்களை வந்து அது குருவுடைய சாரத்தில் ஒரு நாலு நாளைக்கு போகிறதுனால கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு பெரும் பணம்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுரம், சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே பெரிய லாபங்களாக முடியும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதி பன்னெண்டு குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேலை விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அதை பார்த்து தான் பண்ணணும். கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். தனுசு லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து மூன்றிலிருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு டாக்குமெண்ட்டோ செக்கோ இஷ்யூ பண்ணிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கற்பனையிலே வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு மற்றவங்க மேலே சந்தேகப்படுறதை விட்டுட்டு தீர விசாரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு குரு வந்து ஒன்று நான்காம் அதிபதி எட்டில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை கொஞ்சம் டிலே ஆகலாம். மற்றபடி வ பேசும்போது கொஞ்சம் வந்து நம்ம அடமெண்ட்டாக பேசுவோம், அதை மட்டும் தளர்த்திக்கிட்டோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புத புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு கருத்து பேதங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து ஒன்பதிலிருந்து அது சுக்கிரனுடைய சாரம். பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஏதாச்சும் வந்து மலை மேல் இருக்கும் கோயில்களுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஸோ அது வந்து சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. தனுசு லக்னமாக வந்து சுக்கிரன் தசை, சுக்கிரன் பதினொன்றில் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அதீதமாக கடன் வாங்கும் இப்போ சூழ்நிலை வரலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. வழக்குகள்லாம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சூரியன் பெயர்ச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான். சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிற அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற ஒரு காலமாகவும் நம்ம சொல்லுவோம். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும், என்ன மாதிரி நல்லது நடக்கும்? விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னா, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன பண்ணணும்? அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று, ஓகேங்களா? பதினேழாம் தேதி அன்றைக்கி நீங்கள் காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க. ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பெயர்ச்சி ஆகுது சூரியன். இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி பிரார்த்தனைனா, ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க, கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில், ஓகேங்களா. பெருமாள் கோயில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது. கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க. மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜெபம் பண்ணுங்கள். சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுற்று, ஒரு சுற்று முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க. இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. அற்புதமான பலன்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.